வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டத்தை மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு விமான விபத்து தொடர்பான செய்திகளோடு உங்களை சந்திக்கப் போகிறேன். மிகப்பெரிய ஒரு விமானம் என்று சொல்லப்படுகின்ற இந்த விமானம் விழுந்து நொறுங்கி இருக்கிறது. அதிலிருந்து புகை மூட்டம் கிளம்புவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, விவரமான காணொலிகளை பார்த்துக் கொள்ளலாம். யாராவது இப்பதான் எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு என்ற காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். இந்தியாவின் குஜராத் மாநிலத்திலே இருந்து புறப்பட்ட லண்டனை நோக்கி புறப்பட்ட ஒரு விமானம் விழுந்து விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. இதிலே பயணித்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் பலியாகி இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. பல்வேறுபட்ட உடல்கள் மீட்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதிலே ரெண்டு விமானி, பத்து பணியாளர்கள் உட்பட இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் பலியாகி இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. மிகப்பெரிய ஒரு விபத்தாக இந்தியாவிலே பதிவாகி இருக்கின்ற இந்த விபத்து குஜராத்திலிருந்து லண்டனை நோக்கி புறப்பட்ட ஒரு விமானத்திலே தான் ஏற்பட்டிருக்கிறது. விமானம் புறப்பட்டு ஐந்து நிமிடத்திலே விமானியிடமிருந்து அவசர அழைப்பு வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அழைப்பில் யாரும் பேசவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. புறப்பட்டு பத்து நிமிடங்களிலே விமானம் விழுந்து புகைமூட்டம் எழுந்து கொண்டிருப்பதாகவும் இதுவரை நூற்றி எழுபத்தி ஆறு சடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட வெளிநாட்டவர்களையும் இந்தியர்களையும் ஒரு கனடிய நாட்டவரையும் கொண்டு புறப்பட்ட இந்த விமானம்தான் இவ்வாறு விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட இந்த விமானம் போயிங் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே இது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் முதலாக ஜப்பான் நிறுவனம் தான் இந்த விமானத்தை வெற்றிகரமாக ஓட்டி சாதனை படைத்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இவற்றிலே இந்தியாவைச் சேர்ந்த அகமதாபாத்தினுடைய முன்னாள் முதல்வர் விஜய் அவர்களும் இறந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஒரு வேளை இது இவரை இலக்கு வைத்து தாக்கப்பட்ட ஒரு தாக்குதலாக இருக்குமா, அல்லது இந்தியா மீது தீவிரவாதிகள் மேற்கொண்ட ஒரு தாக்குதலாக இது இருக்குமா என்கின்ற பாணியிலே இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. விமானம் ஓடக்கூடிய நிலைமையில் மிகவும் நல்ல நிலையில் தான் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இருநூறு தொடக்கம் இருநூற்றி எழுபது பயணிகளை ஏற்றிச் செல்லக்கூடிய இந்த விமானம் மிகவும் நம்பகமான முறையிலே தனது விமான சேவையை ஆற்றி வந்தது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இறந்து போனவர்களுக்கு மோடி உட்பட பல்வேறுபட்ட உலக தலைவர்கள் தங்களது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதிலே பயணித்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரின் நிலைமையும் கவலைக்கிடமாகத்தான் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் புகை மூட்டம் நிறைந்து இருப்பதாகவும் உடனடியாக ஏழு தீயணைப்பு வண்டிகள் இப்பொழுது அங்கே மீட்பு பணியிலே ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் பல்வேறுபட்ட மீட்பு நடவடிக்கைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒட்டுமொத்த ஒட்டுமொத்தத்தில் இதிலே பயணித்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரும் இறந்திருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விமானியிடமிருந்து வந்த அவசர அழைப்பு, ஆனால் எந்த விதமான குரல்களும் அந்த பக்கம் இருந்து வரவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே நூற்றி அறுபத்தி ஒன்பது இந்தியர்களும் ஐம்பத்தி மூன்று பிரிட்டன் பயணிகளும் ஒரு கனடியரும் ஏழு போர்த்துகேயரும் இதிலே பயணித்ததாக சொல்லப்படுகிறது. இவர்கள் அனைவருமே இறந்திருக்கலாம் என்றுதான் நம்பப்படுகிறது. தீவிர விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு புறப்பட்ட இந்த விமானம் சரியாக புறப்பட்டு பத்து நிமிடங்களுக்குள்ளே இது விழுந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இது ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு சொந்தமான விமானமாக சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இதில் பயணித்தவர்கள் வெளிநாட்டவர்களும் இதிலே பயணித்திருக்கிறார்கள். லண்டனை நோக்கி இந்த விமானம் பயணித்துக் கொண்டிருந்த வேளையில் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. மோடி உட்பட பல்வேறுபட்ட தலைவர்கள் இதற்கான இரங்கல்களை தெரிவித்து வருகிறார்கள். இப்பொழுது மீட்பு பணிகள் மிக துரிதமாக இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எங்குமே புகை மூட்டம் நிறைந்து காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட நபர்கள் இந்த மீட்பு பணிகளிலே இப்பொழுது இறங்கி இருக்கிறார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற வேளையில் இதுவரை நூற்றி எழுபத்தி ஆறு சடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வைத்தியசாலைக்கு ஆம்புலன்ஸ் வண்டியிலே அவர்கள் கொண்டு வரப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அல்லோ ஹலோல பட்டு போய் அந்த பிரதேசம் காட்சியளிப்பதை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. மிகுந்த பரபரப்பாக வைத்தியசாலைகள் எல்லாம் இப்பொழுது இயங்கிக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தத்திலே இதிலே பயணித்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரும் இறந்திருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது எதற்காக ஏற்பட்டது, என்ன சம்பவத்துக்காக ஏற்பட்டது என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. பல்வேறு தரப்பட்ட அரசு தலைவர்கள் சந்திப்புகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த விபத்து ஏற்பட்டது, எதற்காக இது ஏற்பட்டது என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பித்து இருக்கின்றன. இந்த விமான விபத்திலே அகம் அகமதாபாத் முன்னாள் முதல்வர் விஜய் பயணித்திருக்கிறார் என்று நாங்கள் தெரிவித்திருந்தோம். அவர் இப்பொழுது காயங்களுக்கு உள்ளாகி வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு தீவிர சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் பயணித்தபடியால் இது தீவிரவாதிகளின் தாக்குதலா அல்லது விபத்தா என்று குழப்பங்கள் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இருபத்தி மூன்று பேர் அரச வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அரச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த இருபத்தி மூன்று பேரும் விமானத்தில் பயணித்தவர்களா அல்லது விமானம் விழுந்த இடத்திலே இருந்தவர்களா என்பது தொடர்பான குழப்பம் இப்பொழுது ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் விமானம் விழுந்திருப்பது ஒரு குடியிருப்பு பிரதேசத்திலே இந்த விமானம் விழுந்திருக்கிறது. குடியிருப்பு பிரதேசத்திலே இருந்த மக்களும் பலர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரச மருத்துவமனைக்கு பலர் இப்பொழுது கொண்டு வந்து சேர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
முன்னதாக நாற்பது பேர் சடலங்களாக மீட்கப்பட்டிருந்தார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த போதும் தற்போது வந்த தகவலின்படி நூற்றி எழுபத்தி இரண்டு பேர் சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் இந்த கட்டிடத்துக்குள் இருந்தவர்களும் உள்ளடங்குவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை இது பெரிய ஒரு பிரச்சனையை இப்பொழுது இந்தியாவில் ஏற்படுத்தி இருக்கிறது. எதற்காக இந்த தாக்குதல், எதற்காக இந்த விபத்து ஏற்பட்டது, விபத்தா அல்லது இது தாக்குதலா என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தற்போது வந்த தகவலின்படி அங்கே மீட்பு பணிகள் மிக துரித கதியிலே மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. என்ன நடைபெறுகிறது என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். சரி உறவுகளே, இது இந்தியாவில் ஏற்பட்ட அந்த விமான விபத்து தொடர்பான தகவலை உங்களுக்கு தந்திருக்கின்றேன். மற்றும் ஒரு செய்தியிலே உங்களை சந்திக்கலாம். மேலதிக தகவல்கள் வருமிடத்து உடனுக்குடன் உங்களுக்கு தருவதற்கு முயற்சிக்கிறேன். நன்றி, வணக்கம்.